ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் Oppanakara Streetல இருக்கக்கூடிய SPB Silks தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம SPB Silksலேருந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர் நிறைய போயிட்டுருக்குங்க. இந்த ஆஃபர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபேன்சியாக இல்லை சீக்வன்ஸ் ஒர்க்கோட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு 1300, 200, 2000 இருக்கக்கூடிய ரேட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃப் 50% ஆஃபரில் கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் 1200க்கு மேலே சேல் பண்ணிகிட்டு இருந்தக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு 600 ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. எல்லா ஆஃபரையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு 600 ரேஞ்சில் செம்ம சூப்பரான ஒரு பட்டு சரியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் ப்ளூ ஜெரி, காப்பர் ஜெரி, உங்களுக்கு வந்து பிங்க் ஜெரி அப்படி சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஜரி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக வந்து கொடுத்துருக்காங்க. நிறையா ஆஃபர்ஸும் இருக்குது, சரிங்களா? அந்த க்ரீன் ஜரிலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. நம்ம கலெக்ஷன்ஸ் எடுக்க எடுக்கவே நிறைய கஸ்டமரும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை ஓப்பன் பண்ணி அவங்க அந்த அக்கா காமிக்கிறாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ சரி, அதனால நிறையா கஸ்டமரும் வந்தோடனே ரொம்ப லைக் பண்ணி எடுத்த ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. நல்ல ஒரு ஆரி எம்ப்ராய்டரி போட்ட, சாரி ஆரி ஒர்க் பண்ண ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸு. நல்லா கலர் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேண்டுக்கும் வந்துடும். நமக்கு பேக் நெக்லேயும் பார்த்தீங்கன்னா டிசைன் வந்த மாதிரி ஆரி ஒர்க்கோடு இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான் இது. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, நல்ல ஒரு ஒர்க்கு. அதாவது இந்த ப்ளவுஸ் வாங்குகிற ரேட்டுக்கு நீங்கள் சாரியே வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே சிங்கிள் சாரீ மட்டும்தான். ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சாரீ வந்து அவைலபிளாக இருக்குது. பிடிச்சதுன்னா உடனுக்குடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கலெக்ஷன்ஸை ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸில் எல்லாமே 50 ஆஃபருங்கும் போது சூப்பர் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமி சாஃப்ட் சில்க் சாரீ, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஜரியோட உள்ள புட்டாஸோட செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாமே இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து ஆஃபர் இல்லாமல் வாங்கவே முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு பார்ட் 2 பார்ட் 4 கூட வரும். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ். இது பார்ட் 2 தான். உங்களுக்கு நிறைய ஆஃபர் இருக்கிறனால உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து பிரித்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸை வந்து நான் போடுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எனக்கு வந்து எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுனே தெரில. செம்ம அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் வந்து ஏன் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் அப்படிங்கிறனால அந்த ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து இந்த இயர் எண்ட் கிளியரன்ஸ் சேல்ஸ் தான். செம்மையாக இருக்குதுங்க. இந்த கிளியரன்ஸ் சேல்ஸில் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ஸ் வந்து நான் காமிக்க போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம வீடியோ போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. கட்டாயம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுக்கும்போது இந்த வீடியோ வந்து அதிகப்படியான நபர்களுக்கு ஷேர் ஆகும். எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இந்த வீடியோ வந்து இருக்குங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை அதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.